அன்பார்ந்த எங்களுடைய NextGen தொலைக்காட்சியின் புனர்பூசம், பூசம், ஆயில்யம் ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த கடகராசி நேயர்களுக்கு ஆடி மாத பலாபலன்கள், ராசி பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். மங்களகரமான விஸ்வாவசு வருஷம் 2025ஆம் ஆண்டு ஆடி மாதம் கடகராசி எப்படி இருக்குது, இதுதான் பாயிண்ட், இதுதான் தலைப்பு. இதில் புனர்பூச நட்சத்திரம், பூச நட்சத்திரம், ஆயில்ய நட்சத்திரம் ஆட் ஆறீங்க. பொதுவாக கடகராசிக்கு இவ்வளோ நாளாக எப்படி இருந்தது, என்ன பண்ணிட்டு இருந்தீங்க, கடகராசிக்காரர்களுக்கு உண்டான தன்மை என்ன அப்படிங்கிறத பார்க்கணும். கடகம்னா சந்திரனுடைய வீடு. சந்திரன் யார்? குளிர்ச்சியானவன், மனசுக்கு அதிபதி, தாயாருக்கு அதிபதி. சூரியன் உஷ்ணம், சந்திரன் குளிர்ச்சி, ரெண்டுமே ஒரு உடம்புக்கு தேவை. ஒரு கண் சூரியன், ஒரு கண் சந்திரன் ஒருத்தருக்கு. அப்படி தான் சுவாமிக்கே பூஜை பண்ணுவோம். அப்போது அந்த சீதளம் உங்கள் சரீரம்லாம் சந்திரனுடைய ஆதிபத்தியத்தில் வர எப்போவுமே குளிர்ச்சியாக இருக்கும். சில பேர் சரீரம்லாம் எப்போவுமே சூடாக இருக்கும், சூரியனுடைய ஆதிபத்தியத்தில் வருது. அப்போது ரொம்ப ஒரு இரக்க சுபாவங்கள், இரக்க குணம் கொண்டவர்கள் கடகராசி நேயர்கள்லாம். இன்னொருத்தர் கஷ்டம்னா உடனே தாங்க மாட்டாங்க, தாங்க கண்ணில் தானாக கட கட கடன்னு தண்ணி வந்துடும். அதான் தண்ணி, நீருக்கு அதிபதி சந்திரன். ரொம்ப குளிர்ச்சியான தேகம். அந்த மாதிரி எதையுமே தனக்குன்னு எதிர்பார்க்காதவர்கள். வாயை திறந்து கேட்க மாட்டாங்க எனக்கு இது வேணும்னு சொல்லி. ஆனால் மனசுக்குள்ளே எதிர்பார்ப்பாங்க, அது நடக்குமா? இப்போ நீங்கள் ஒன்று நினச்சிங்கன்னா அது எப்படி எனக்கு புரியும், இது வேணும் அப்படின்னு கேட்டால் தான் நம்ம அதை செய்ய முடியும். அந்த மாதிரி அமைப்பு உடையவர்கள். அதே மாதிரி பிறருக்கு தான தர்மங்கள் செய்யக்கூடியவர்கள். இப்படியெல்லாம் பொதுவாக சொல்லலாம். கடந்த 2.5-3 வருஷமாக பார்த்தோம்னா அஷ்டமச்சனி, பலவிதமான துன்பங்கள். தற்சமயம் பார்த்தோம்னாலும் அப்படி தான் இருக்குது. குரு 12ல் மறைஞ்சு போச்சு, விரய குரு, இருக்கிற தொழில் அப்படிங்கிறத விடுவிச்சிடணும், விட்டு போயிடும். சனி 9க்கு வந்தாலும் நன்மை அப்படிங்கிறது கிடையாது. கேது ராசியிலே ராசிக்கு 2ஆம் இடத்து குடும்பத்தை பிரிப்பார், கண்டிப்பாக நடக்கும். கேதுக்கு என்ன வேலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுதான். அது வாதம், வம்பு வழக்கு, கோர்ட் கேஸ், நீதிமன்ற பிரச்சனைகளை வச்சு குடும்பஸ்தானத்திலே இருக்கார். அதனால் அந்த மாதிரி அமைப்புகள், குடும்பத்தில் ஒரு தேவையில்லாத சங்கடங்கள், சண்டை சச்சரவுகள், பலவிதமான கெட்ட பேர், எத்தனை செஞ்சாலும் ஒரு நன்மைங்கிறது இருக்காது. எவ்வளோ சம்பாதிச்சாலும் கையில் ஒரு பைசா இருக்காது. எல்லோரும் உங்களையே தான் திட்டுவாங்க. ஆனால் நீங்கள் மனசார எல்லாரையும் விரும்புவீங்க, எல்லோரும் வேணும்னு நினைப்பீங்க. ஆனால் நீங்கள் நினைக்கிறதுக்கு ஆப்போசிட்டாக தான் உங்களுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது அமையும். அதுக்கு நீங்கள் ஒன்றும் பண்ண முடியாது. கிரக நிலவரங்கள் அப்படி இருக்குது. அப்பேற்பட்ட அந்த சூழ்நிலையில் பார்க்கும் பொழுது இந்த மாதத்துலனாச்சும் இந்த கிரகங்கள் ஏதாவது நமக்கு சாதகமாக இருக்கா அப்படிங்கிறத பார்க்குறது தான் இந்த ஆடி மாத பலாபலங்களுக்குள்ளே வந்திருக்கோம். இந்த மாத கிரக நிலவரங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா ராசியிலே சூரியன், 2ஆம் இடத்துல கேது, 3ஆம் இடத்துல செவ்வாய், 4, 5, 6, 7 ஒன்றுமில்லை, 8ல் ராகு, 9ல் சனி, 10ஆம் இடத்துல ஒன்றுமில்லை, 11 ஒன்றுமில்லை, 12ல் புதன், குரு, சுக்கிரன். அப்போ இப்படி இருக்கக்கூடிய இந்த கிரக நிலவரங்கள் நமக்கு நன்மையை செய்யுமா? ஓரளவு தான் செய்யும். இந்த மாதம் அப்படின்னு எடுத்துட்டால் கடகராசிக்காரர்கள் கொஞ்சம் உஷாராக கவனமாக இருக்க வேண்டிய ஒரு மாதம் தான் எடுத்துக்கணும். ராசியிலேயே சூரியன் இருக்கிறதுனால தேவையில்லாத உடல் உபாதைகள், மருத்துவ செலவுகள், கிருமி தொற்றுகள், ஜுரம், காய்ச்சல், இந்த மாதிரி ஹிருதய சம்பந்தமான நோய், மருத்துவ செலவு அல்லது தகப்பனாருக்கு பிரச்சனை, அப்பாவுக்கு உடல்நலம் பாதிப்பு, பேச்சால் கலகம், வாய் பேச்சினால் பெரிய பகையை ஒன்று ஏற்படுத்திப்பீங்க. சூரியன் வந்து ராசியில் இருக்கும் பொழுது பேச்சு அதிகமாக, ஏதோ ஒரு பேச்சு டக்குன்னு மனசுக்குள்ளேயே 2 வருஷமாக 3 வருஷமாக உன்னை போட்டு பொறும்பின்னு இருப்பீங்க, அது இப்போ வெடிச்சிடும். அந்த வார்த்தை பெரிய சண்டையாக மாறி பிரச்சனைகளை கொடுக்கும். சூரியன் ராசியில் இருந்தால் அரசாங்க பகை அப்படிங்கிறத ஏற்படுத்தும், ஜாக்கிரதையாக இருக்கணும். இரண்டாம் இடத்துல கேது, நான் முதல்ல சொன்னேன், குடும்பம், வாக்கு, தனம், ஏது இருந்தாலும் கேது இருக்கக்கூடாது. கேது இருக்கிறதுனால கண்டிப்பாக குடும்ப பிரிவு, கணவன் மனைவிக்குள்ளே கருத்து வேறுபாடுகள், சண்டை சச்சரவு, வாக்குவாதங்கள், சில பேர்த்துக்கு விவாகரத்து வரைக்கும் போகலாம். யாரோ ஒருத்தர் விட்டு கொடுக்கணும். கருத்து வேறுபாடுகள், புரியாமல் போகிறது, சந்தேகப்படுறது, தேவையில்லாத பிரச்சனைகள் அப்படிங்கிறத ஏற்படுத்தும். நீதிமன்ற பிரச்சனைகள் வரலாம், பொருளாதார ரீதியான பிரச்சனைகள் வரலாம், உடல் நலமும் பாதிக்கப்படலாம், ஜாக்கிரதையாக இருக்கணும். மூன்றாம் இடத்துல செவ்வாய் நன்மை, தாயார் வழி சொத்துக்கள் கிடைக்கும். அம்மா வீட்டில் தான் சொத்து இந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா நன்மைகள் ஏற்படும். அதே சமயம் தாயாருக்கும் உடல்நலம் பாதிக்கப்படலாம், மருத்துவ செலவுகள் வரலாம். விவசாயிகளுக்கு பெரும் செல்வம். விஞ்ஞானிகள், ஆராய்ச்சியாளர்கள், மருத்துவத்துறையில் இருக்கக்கூடியவர்கள், மருத்துவமனை மருத்துவ கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு சிறப்பாக இருக்கும் கடகராசியாக இருந்தால். 4, 5, 6, 7 ஒன்றும் இல்லை. 8ஆம் இடத்துல ராகு, கலத்திர தோஷம், அதான் திருமண வாழ்க்கையில் பிரச்சனை, ராகு கேது தோஷம்னு சொல்லுவாங்க இது. அப்போது 8ஆம் இடம் கலத்திரஸ்தானம், 2ஆம் இடம் குடும்பஸ்தானம். குடும்பமும் கலத்திரமும் திருமண வாழ்க்கையும் ஈக்குவல் பண்ணி பார்த்தா குடும்பமும் அதுதான், திருமண வாழ்க்கையும் அதுதான். அந்த இடத்துல 2 கிரகமும் தேவையில்லாத பிரச்சனை பண்ணுறதுனால அண்டர்ஸ்டாண்டிங் இருக்காது. தேவையில்லாத பிரச்சனைகள், மூன்றாவது நபர் தலையீடு, நுழைவு, இதெல்லாம் ஏற்படும். புரிஞ்சுக்குங்க. அந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு வாய்ப்பு கொடுக்கக்கூடாது. கெட்ட பெயர், அசிங்கம், அவமானம், கேவலம் அப்படிங்கிறது உண்டாகும். ஜாக்கிரதையாக இருக்கணும். 9ஆம் இடத்துல சனி ஓரளவு நன்மையை கொடுக்கும். 8ஆம் இடத்துல சனி இருந்து பலவிதமான அலைச்சல், துன்பம், துயரம், வேதனைகள், கஷ்ட நஷ்டங்களில் இருந்து விடுபட்டாலும் 9 சனி அப்படிங்கிறது ஓரளவு நன்மை. எதிர்பார்த்த காரியங்கள் கைகூடும். திடீர் பிரயாணங்களால் நன்மை. அடிக்கடி வெளியூர் பிரயாணங்கள் போக வேண்டியது வரும், அதனால் நன்மைகள் ஏற்படும். இருக்கிற சுயமான சொத்துக்களை விற்க வேண்டிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறதும் ஏற்படும். இப்போ பொதுவாக கடகராசி அப்படின்னு பார்த்தோம்னால் ஆடி மாத பலாபலன்களில் 90% நன்மைகள் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு 90% நன்மைகள், கலைத்துறை, அரசியல்வாதிகள், பெண்கள் இவங்களுக்கு 90% நன்மைகள், சுயதொழில், உத்தியோகம், வியாபாரம், விவசாயம் செய்பவர்களுக்கும் 90% நன்மைகள் ஏற்படுது. இந்த மாதம் முக்கியமான பணிகளை தவிர்க்க வேண்டிய சந்திராஷ்டம தினம் அப்படின்னு பார்த்தோம்னா ஆடி மாதம் 25ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை 4:53 முதல் ஆடி மாதம் ஏழாம் நாள் செவ்வாய்க்கிழமை காலை 8:35 வரை இந்த சந்திராஷ்டமம் சஞ்சரிக்கிறது. அந்த நேரத்தில் முக்கியமான பணிகளை தவிர்த்து இறை வழிபாடு மேற்கொள்வது மிகவும் அவசியம். இந்த மாதம் அதிர்ஷ்டமான வண்ணம் நீலம், அனுகூலமான திசை கிழக்கு, அதிர்ஷ்டமான எண் 5. வணங்க வேண்டிய தெய்வம் பார்வதி தேவி. அம்பிகையை வழிபட்டு இந்த மாதத்தை இனிமையான மாதமாக மாற்றிக்கொள்ள ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அன்பார்ந்த எங்களுடைய NextGen தொலைக்காட்சி நேயர்களே, நாம் இது வரைக்கும் பார்த்தது அப்படிங்கிறது இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய பொதுவான பலாபலன்கள், அதாவது கோச்சார பலன்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துல என்னென்ன கிரகங்கள் இருக்கிறதுனால என்னென்ன நன்மைகள் தீமைகள் அப்படிங்கிறது இது பொது. இந்த பொது பலன்கள் அப்படிங்கிறது நமக்கு ஒரு கால்வாசி தான் எடுத்துக்க முடியும். அது போக முழுமையாக தெரிஞ்சுக்கணும். 100க்கு 100% நமக்கு மட்டும் இப்படி தான் நடக்கும், நான் மட்டும் ஏன் இந்த கஷ்டப்படுறேன், இண்டிவிஜுவலாக எனக்கு இந்த ப்ராப்ளங்கள். நிறைய பேர் சொல்லுவான், அவனும் மேஷராசி தான், அவன் சிறப்பாக இருக்கான், நான் மேஷராசியில் இருக்கேன், இவ்வளோ கஷ்டப்படுறேன் அப்படின்லாம் வருத்தப்படுவார். இப்போ அவங்களுடைய சொந்த ஜாதகத்தில் என்னென்ன கிரகம் ஆட்சி, உச்சம், நீச்சம், பார்வை, அதே மாதிரி தசாபுத்தி பலன்கள், இந்த மாதிரி நிறையா இருக்குது. அதெல்லாம் வச்சு தான் ஒரு துல்லியமான பலனை நம்ம சொல்ல முடியும். அப்போது அந்த சொந்த ஜாதகம் பார்க்கணும் அப்படிங்கிறவங்க சில ஜாதகத்தில் பார்த்தோம்னா இந்த மாதிரி நிறைய தோஷங்கள் இருக்கலாம். சின்ன அதாவது 9 கிரகங்களில் சாஸ்திரம் என்ன சொல்லுதுன்னா, 9 கிரகம் சேர்ந்து 12 கட்டத்தில் அமர்றது ஒரு ஜாதகம். அந்த ஜாதகத்தில் 8 கிரகங்கள் நன்மையை செய்து ஒரு கிரகம் கெட்டது பண்ணாலும் மீதி இருக்கிற 8ம் நல்லது பண்ணாது. அந்த 8 கிரகமுமே கெட்டு போயிடும். அப்போ அந்த ஒரு கிரகம் ஏதோ ஒரு தோஷம், ஒரு கிரகம் கெட்டதுன்னா தோஷம்னு சொல்கிறோம். ராகு கேது தோஷம், செவ்வாய் தோஷம், பித்ருசாபம், சன்னியாச தோஷம், இந்த மாதிரி காலசர்ப்ப தோஷம் நிறைய இருக்குது. இந்த மாதிரி ஏதோ ஒன்று ஒருத்தர் ஜாதகத்தில் இருந்தாலே மற்ற நல்லது பண்ணக்கூடிய அனைத்து கிரகங்களும் தானாக கெட்டு போயிடுது. ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம்பாங்க. ஒரு சோத்தை சாதத்தை அமுக்கி பார்த்துட்டோம்னா சாதம் வெந்துருச்சு, மீதி பூரா அப்படி தான் இருக்குன்னு கண்டுபிடிச்சிடலாம். அந்த மாதிரி ஒரு கிரகம் அப்படின்னு வந்து கெட்டுருச்சுன்னால் மீதி இருக்கிற எல்லா கிரகமும் நல்லது பண்ணாது அப்படிங்கிறத எடுத்துக்கணும். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, நமக்கு என்னென்ன தோஷம் எதாவது இருக்கா, ஏன் தடுமாறுறோம், ஏன் வாழ்க்கையில் முன்னேறவே முடியல, எல்லாம் தான் பண்ணுறோம், எல்லாம் கஷ்டப்பட்டு உழைக்கிறோம், பாடுபடுறோம், ஆனால் முயற்சித்தபடி வாழ்வில் முன்னேற்றம் இல்லை அப்படின்னு நம்ம யோசிக்கும் பொழுது அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த என்ன தோஷம் இருக்குங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு தாராளமாக உங்கள் ஜாதகத்தை பார்த்தால் மட்டும்தான் தெரிஞ்சுக்க முடியும். சாதாரணமாக இந்த மாத பலன்கள், வருஷ பலன்கள், பெயர்ச்சி பலன்கள் இதெல்லாம் வச்சு 10ஓட 11னா பொதுவாக தான் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். சொந்த ஜாதகம் பார்க்கும் பொழுது மட்டும்தான் நாம் வந்து நம்மளுடைய சொந்த ஜாதகத்தின் மூலம் இதில் இந்த தடங்கள் இருக்குது. அப்போது மழை பெய்யுது, ஊரில் இருக்கிறவனுக்கு பூரா காய்ச்சல் வர்றதில்லையே, 10 பேர் நினைஞ்சானா 2 பேர்த்துக்கு தான் சளி காய்ச்சல் வருது, அப்போ அவனுக்கு தான் நோய் எதிர்ப்பு சக்தி இல்லை. இப்போ அந்த மாதிரி எவன் ஜாதகத்தில் மோசமாக இருக்கோ அவன் கஷ்டப்படுறான். இப்போ அதை பார்த்தா தான் தெரியும். அப்போ அதை பார்க்கும் பொழுது பார்த்து அதில் என்ன பரிகாரங்கள் முறையாக பண்ணணுமோ அதை நம்ம பண்ணிட்டால் மட்டும்தான் வாழ்நாள் முழுவதும் இந்த தோஷத்திலிருந்து விடுபட முடியும்.
இப்போ நீங்கள் சொந்த ஜாதகம் பார்க்கணும்னு விருப்பப்பட்டால் ஸ்காலிங்கில் வரக்கூடிய என்னுடைய அலைபேசி எண்ணான 9865098370 9865098370 இந்த எண்ணிற்கு தாராளமாக தொடர்பு கொண்டு உங்கள் சொந்த ஜாதகத்தை முழுமையாக பார்த்து தெரிந்து கொண்டு அனைத்து பலாபலன்களையும் தெரிந்து கொண்டு ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தோஷங்கள் எல்லாம் நீங்கி எல்லார மாதிரியும் இனிமையாக ஆயுள் வரைக்கும் எந்த தோஷமும் இல்லாமல் நல்லபடியாக வாழ்வாங்கு வாழணும்னு கேட்டுன்னு இந்த ஆடி மாதத்தில் விசேஷ தினங்கள், விரத தினங்கள் அப்படிங்கிறது வரும். அது என்னென்னைக்கு என்னென்ன அனுஷ்டிக்கணும் அப்படிங்கிறதையும் கையோடு பார்க்கலாம். அதாவது ஆடி மாதம் 1ஆம் தேதி ஆடி பண்டிகை, தட்சிணாயன புண்ணிய காலம்னு சொல்லுவாங்க. தேவலோகத்தில் இருள் பொழுது ஆரம்பம். நல்லதெல்லாம் வந்து அதிகமாக இந்த கும்பாபிஷேகங்கள் இதெல்லாம் வந்து தட்சிணாயனத்தில் 6 மாதம் ஆனி டு, அதாவது ஆடி 1லிருந்து மார்கழி 30 வரைக்கும் யாரும் பண்ண மாட்டாங்க. ஆடி மாதம் 4ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை ஆடி கிருத்திகை, முருகப்பெருமானுக்கு உகந்த தினம். ஆடி மாதம் 6ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை பிரதோஷம். ஆடி மாதம் 8ஆம் நாள் வியாழக்கிழமை ஆடி அமாவாசை. ஆடி மாதம் ஆடி அமாவாசைங்கிறது ரொம்ப விசேஷம். ஆடி மாதம் 6ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை, அதாவது ஆடி மாதம் 8ஆம் நாள் வியாழக்கிழமை ஆடி அமாவாசை. இந்த தடவை வியாழக்கிழமை வருது. ஆடி மாதம் 11ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை வாஸ்து நாள். இன்றைக்கி வாஸ்து புருஷன் நித்திரை விடுதல்னு பேர். புதுதாக பூமி கட்டடம்லாம் துவங்கிறதுக்கு உண்டான நாள். காலை 7:45லேருந்து 8:15 வரைக்கும் அந்த வாஸ்து நாள். ஆடி மாதம் 12ஆம் நாள் திங்கட்கிழமை ஆடி பூரம், அம்பாளுக்கு உகந்த நாள். அம்பாள் கோயிலெல்லாம் ஊஞ்சல் உற்சவம் பண்ணுவாங்க. அம்பாளுக்கு வளையல் காப்பு போடுவாங்க, சீமந்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆடி 14 புதன்கிழமை சுக்ல சஷ்டி. ஆடி 18, ஆடி மாதம் 18ஆம் நாள் ஆடி பெருக்கு. ஆடி மாதம் 20ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை சுக்லபக்ஷ ஏகாதசி. ஆடி மாதம் 21ஆம் நாள் புதன்கிழமை மகா பிரதோஷம். ஆடி மாதம் 23ஆம் நாள் வெள்ளிக்கிழமை பௌர்ணமி வரலட்சுமி விரதம். ஆடி மாதத்திலே வருது வரலட்சுமி விரதம். ஆடி மாதம் 23ஆம் நாள். அதாவது ஆடி மாதம் 24ஆம் நாள் சனிக்கிழமை ஆவணி அவிட்டம். எப்போவுமே ஆவணி அவிட்டங்கிறது ஆவணி மாதத்தில் தான் வரும். சில வருஷங்களில் மட்டும் ஆடி மாதத்துலேயே வந்துடும். இந்த ரிக் யஜுர் உபாகர்மா பூனல் பண்டிகைன்னு சொல்லுவாங்க. பூனல் போட்டுக்கிறவங்கெல்லாம் ஆவணி அவிட்டம் கொண்டாடுறது அப்படிங்கிறது ஆடி 24 சனிக்கிழமை. ஆடி 25 ஞாயிற்றுக்கிழமை காயத்ரி ஜபம். ஆடி 27 செவ்வாய்க்கிழமை சங்கடகர சதுர்த்தி. ஆடி 31 சனிக்கிழமை ஆடி கிருத்திகை கோகுலாஷ்டமி, ஸ்ரீ கிருஷ்ண ஜெயந்தி. ஆடி மாதம் கடைசி நாள் கோகுலாஷ்டமி கிருஷ்ண ஜெயந்தி. இதோட ஆடி மாத விரத நாட்கள் முடிவடைகிறது. நமது நேயர்கள் இந்த ஆடி மாத ராசி பலன்களையும் விசேஷ தினங்களையும் முழுமையாக பார்த்து மேலும் தொடர்புகளுக்கு, ஜாதக தொடர்புகளுக்கும் என்னுடைய நம்பரை தொடர்பு கொண்டு எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்து ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.